அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. கன்னிமூல ஆனமுகனின் அடிவணங்கி அவன் நெத்தி பொட்டு சுழிமுனைக்குள் அருள் பாதுகாப்பாய் இருக்கின்ற சபையாய் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே, உம்மடி வணங்கி உம்மை வாழ்த்த வந்தோம். யாம் கரூரான் என்று என் நாமத்தை உரைத்து உன் நாமத்துள் இருக்கும் அருள்நிலை ஆற்றல் எதுவென்பதை உரைத்து வாழ்த்துகின்றோம். வாலை சித்தன், அதுவும் சிவமகா வாலை சித்தன் என்றால் சிவத்தை விட மிக பெரும் ஆற்றல் கொண்ட வாழை ஆற்றலை இணையாக கொண்டமர்ந்த சித்தனே சிவமகா வாலை சித்தன். இவனுடைய ஆற்றல் என்னவென்பதை உம் சீடர்கள் இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. ஏனென்றால் வாழையின் ஆற்றல் என்ன என்பது இவர்களுக்கும் தெரியாது, சிவத்தின் ஆற்றல் என்னவென்பதும் இவர்களுக்கு தெரியாது. ஒட்டுமொத்த இப்பிரபஞ்சத்தின் பேராற்றல்களின் முழு வடிவு நிலையாக நீர் இருக்கின்றீர். இப்பிரபஞ்சம் உருவாவதற்கு ஆரம்பத்தில் ஒரு சிறு உந்துதல் நிலை கொண்ட ஆற்றல் தேவைப்பட்டதே. ஏதுமில்லாத சுழி நிலைக்குள் இருந்து ஒரு இயக்க நிலைதனை உருவாக்க ஓர் ஆற்றல் தேவைப்பட்டதே. அவ்வாற்றல் தான் இன்று உம்மிடம் அகப்பட்டு இருக்கின்றது. அவ்வாற்றலாய் நீர் மாறி இருக்கின்றீர். உம் அகம் விட்டு என்ற நிலைதனை யாம் உணர்த்தி அந்நிலையினால் நீர் பெற்ற பேராற்றல் என்பது என் நிலைக்காக என் நிலையிலும் இக்கலியுகத்தை முழுமையாக மாற்ற வேண்டும். அதை என் நிலை இடர் வருமாயினும் அவ்விடர்களுக்கு இடர் கொடுத்து இங்கிருந்து எவ்வாறாவது யுகத்தை மாற்றிவிட வேண்டும் என்ற நிலைக்கு நீர் கொண்ட நோக்கத்திற்காக அருள்நிலை ஆற்றலாய் அவ்வாற்றல் வழங்கப்பட்டது, கொடுக்கப்பட்டது. அது நீர் செய்த 11,000 யுகம் தவ பலன் என்று யாம் உரைத்து அந்நிலையினால் கிடைத்த ஆற்றலினால் வந்ததே ஆதிகைலாய சிவசூட்சம நூல். அந்நூலினை ஒவ்வொரு சீடர்களுக்கும் சூட்சமமாக பகிர்ந்து கொண்டிருக்கின்றாய். அவ்வாறு பகிரப்பட்ட ஒவ்வொரு நூல்களும் பிரபஞ்ச ஆற்றல்களை ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் தக்க வைத்து கொண்டிருக்கும். அவ்வாறு ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் பிரபஞ்ச ஆற்றல் இருக்குமாயின் அவன் என்னவனாக இருப்பான்? அவன் உன் அவனாக இருப்பான். உன்னுடைய மறுபிரதியாக ஒவ்வொரு சீடனும் மாறி நிற்க வேண்டும். அந்நிலைக்கு இருப்பதெல்லாம் சிறு சிறு நிலை தடைகள்தான். அந்நிலைகளையெல்லாம் களைகின்ற பொழுது இனி வரப்போகின்ற இப்பொழுது இருக்கின்ற ஒவ்வொரு சீடர்களும் முழு நிலை வாழை சித்தன் என்றே அழைக்கப்படுகின்றவாறு உயர்நிலை கொண்டவர்களாக மாறி நிற்பார்கள். அந்நிலை என்னவென்பதெல்லாம் அவர்களே காலப்போக்கில் உணர்ந்து நின்று அவ்வழியில் பணியாற்றுவார்கள் என்ற நிலைதனை எடுத்துரைத்து அகமகிழ்கின்றோம் சித்தா.
மிக எளிய நிலைகளாக யுகமாற்ற நிலை உம்முடைய நிலை. அதற்காக இல்லறத்தில் இருந்த பொழுதும் உயர்நிலை கொண்ட துறவரத்தையே மேற்கொண்டிருக்கின்றீர். அதுபோன்று ஒவ்வொரு சீடனும் இல்லறத்தில் இருந்த பொழுதும் உயர்நிலை துறவரமாக இகலோகத்தில் இருந்து வாழ்ந்த பொழுதும் அவன் அவ்விகலோகத்தோடு ஒட்டாது இறைலோகத்தோடு ஒட்டிய நிலை மட்டும் அதிகமாக இருக்கின்றவாறு ஒருவன் பார்த்து கொண்டால் அவனே சிவமகா வாலை சித்தனுடைய நற்சீடன் என்று யாம் உரைத்து, இக்கலியுகமதில் இருக்கின்ற ஒவ்வொரு நிலையும் மாய நிலைகளினால் உருவானவை. யாவையும் மாயை. ஆனால் இம்மாயையை உருவாக்க ஆதியில் ஒரு ஆற்றல் இருந்ததே, அவ்வாற்றல் தான் உண்மை நிலை. அதனோடு தம்மை இணைத்து கொள்வதே மெய்யான நிலை. அதற்கு தம் மெய்யில் இருக்கின்ற பஞ்ச இந்திரியங்களினை முழுமையாக கட்டுப்படுத்த ஒருவன் கற்றுக்கொண்டு விட்டால் அவன் இப்பிரபஞ்சத்தை கற்றுக்கொண்டு பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்த கற்று கொண்டு விடலாம் என்ற நிலைதான் மிக எளிய சூட்சம நிலை. அந்நிலையில் ஒருவன் தம்முடைய காமலோப மதமாச்சரிய என்கின்ற நிலைகளை விடுவதுதான் பஞ்ச இந்திரியங்களை கட்டுப்படுத்துவதற்கான மிக எளிய நிலை என்று நாங்கள் உரைக்கின்றோம். அதற்குத்தான் ஒவ்வொரு சற்சங்கத்திலும் அதனை விடுங்கள் விடுங்கள் என்று உரைக்கின்றோம். விடுவதற்கு மனம் தயங்குகின்றது. ஏனென்றால் எல்லையற்ற ஆசைகளை உள்ளுக்குள் குவித்து வைத்திருக்கின்ற பொழுது அதனால் எவ்வாறு அதனை விட முடியும்? ஆனால் விட வேண்டும். விட்டால்தான் நீங்கள் கொண்ட எல்லையில்லா ஆசைகளெல்லாம் உங்களுக்கு எக்கணத்திலும் மிக உயர் நிலை கொண்டதாய் வந்து சேரும் என்ற சூட்சம நிலைதான் பிரபஞ்ச இயக்க நிலை. நீங்கள் தேடிச் சென்றால் அது அவ்வளவு எளிதில் எதையும் உங்கள் கையில் கிட்ட விடாது. ஆனால் நீங்கள் அதனை தேடிச் செல்வதை விட்டுவிட்டு நீங்கள் ஓரிடத்தில் தேடல் ஓய்ந்து அமர்ந்து தவமது மேற்கொள்கின்ற பொழுது பிரபஞ்சமே உங்களுக்கிடம் வந்து மண்டியிட்டு நிற்குமாம். அப்பொழுது பிரபஞ்சம் உருவாக்கிய மாய நிலைகளின் மீது நீங்கள் வைத்திருக்கின்ற பொருள் நிலைகள் பொன் நிலைகளெல்லாம் உங்கள் காலடியில் வந்து மண்டியிட்டு நிற்காதா என்ன? அதற்கு ஒவ்வொரு சீடனும் பிரம்ம முகூர்த்த தவத்தை மேற்கொண்டு தம் வினைகளை மாற்றிக்கொண்டு தமது ஆசைகளை எல்லாம் இருக்கட்டும் ஒருபுறம், ஆனால் இல்லாமல் இருப்பது மிகச்சிறப்பென்று யாம் உரைத்து, அந்நிலையினால் ஒவ்வொருவனும் இருக்கின்ற நிலையில் உயர்நிலையான இறை நிலை கொண்ட அவ்வாதி நிலை பிரபஞ்ச சக்தியோடு தம்மை இணைத்து கொள்வதில் முழு நிலையாக அமர்கின்ற பொழுது அதற்காக பிரம்ம முகூர்த்தமதில் சித்த நாமம் அகத்திய நாமத்தை உரைத்து தவமிருக்கின்ற பொழுது ஆற்றல் மிக எளிதாக கிடைத்துவிடும் என்ற நிலைதனை யாம் உணர்த்தி, இந்நிலையின் மூலமாக ஒவ்வொருவனும் அனைத்து கர்ம வினைகளையும் தாண்டி நின்று வாழலாம், அனைத்து கர்ம வினைகளையும் உருவாக்குபவனாக மாறி நிற்கலாம் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம்.
எவ்விரத நிலைகள்? உணவு உண்டு இருப்பது விரத நிலையில் சிறந்ததா, உணவே உண்ணாமல் இருந்து விரத நிலையில் இருப்பது சிறந்ததா என்று சீடர்களுக்குள் ஒரு நிலை ஓடிக்கொண்டிருப்பதை யாம் கண்டோம். கருவூரான் அந்நிலைக்கு உரைக்கின்றோம். நீர் மலையளவு உணவை உண்டும் விரதம் இருக்கலாம், கடுகளவு உணவுண்டும் விரதம் இருக்கலாம், அல்லது உணவே உண்ணாமல் சிறு பச்சை தண்ணீர் கூட அருந்தாமல் பிரபஞ்ச ஆற்றலை மட்டும் உட்கிரகித்து நீர் தவமாக விரதம் இருக்கலாம். ஆனால் இவையெல்லாம் உம்முடைய மனம் படியவில்லை என்றால் வெறும் குப்பை என்று யாம் உரைக்கின்றோம். அவ்வாறு குப்பையாக இருக்கின்ற விரத நிலைகள், ஆனால் விரத நிலைகளில் என்றும் குறையில்லை. அவையாவும் இறைநிலையோடு ஒன்றுவதற்கு உங்களுடைய உடல் பக்குவமாக இருந்தால்தான் மிக எளிதாக இறையோடு மன ஒருநிலைப்பாடு இருக்க முடியும் என்ற நிலைக்கு வகுக்கப்பட்ட நிலைகள். அந்நிலைகளை நீங்கள் செய்து கொண்டு, ஆனால் மனதை ஒருமுகப்படுத்த எவ்வித பயிற்சியும் மேற்கொள்ளாது மீண்டும் கலிதனையில் உரைப்போம். விரத நிலைகள் மேற்கொள்வார்கள். ஆனால் கலியுகத்தில் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளை பற்றியெல்லாம் உரையாடி கொண்டிருப்பார்கள். அவ்வாறு கலியுகத்தில் உளவாடி கொண்டிருந்தால் இவர்கள் மனம் எவ்வாறு ஒரு இடத்தில் உரைதங்கி அமரும்? அது உரையாக ஒரு இடத்தில் அமர்ந்தால்தானே அதனால் நிலையாக இறையை உணர முடியும். அது உணர இயலா நிலைதனில் விரதமிருப்போம் என்று உரைப்பார்கள். ஆனால் கலியில்தான் உழன்று கொண்டிருப்பார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது விரதத்திற்கான பலன் கிடைக்காது. ஆனால் உண்மையான விரதத்தை அவ்வாறு உணவுகளை உட்கொண்டும் உட்கொள்ளாமலும் ஒருவன் கடின விரதங்களை மேற்கொண்டு மனதை ஒருமுகப்படுத்தி இறைநிலையின்பால் எண்ணத்தை செலுத்துவானாயின் அவ்விரத நாட்கள் முடிந்த பின்பும் அவ்வாற்றலோடு மீண்டும் தொடர்ந்து தம் இகலோக இல்லற வாழ்க்கைகளை எல்லாம் மேற்கொள்வானாயின் அவன் ஆற்றல் அபரிவிதமாக வளர்ந்திருக்கும். ஆனால் அவ்விரத நாட்களுக்கு பின்பு வருகின்ற ஒரு உயர் கட்டுப்பாட்டு நிலைக்காகவே முதலில் விரதங்கள் இருந்து அவ்வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்ற ஒரு சூட்சம நிலையை நாங்கள் கற்றுக் கொடுத்திருக்கின்றோம். ஆனால் இன்று அதனை பயன்படுத்துபவர்கள் மிக குறைவு. ஆனால் பயன்படுத்தி பலன் கண்டவர்கள் குறைவாயினும் அவர்கள் ஆற்றல் மிக உயர்வென்று நாங்கள் உரைக்கின்றோம். இவ்வாறு ஒவ்வொருவரும் உயர்நிலை கொண்ட தவநிலைகளை அடைய வேண்டுமென்றால் அதற்கு முதலில் தம்மை வருத்த வேண்டிய நிலை என்பது பஞ்ச இந்திரியங்களை கட்டுப்படுத்த வேண்டிய நிலை. அதற்கு முதலில் உணவுதனை கட்டுப்படுத்தி விட்டால், உண்டி குறைந்து விட்டால் உள்ளம் ஓரிடத்தில் அண்டி அமர்ந்துவிடும். அவ்வாறு அமர்ந்து விட்டால் அது இறைக்கு அடிபணிந்து நிற்கும்.
இறை இதற்கு அடிபணிந்து நிற்கும். இந்நிலை நிகழ வேண்டுமென்றால் பஞ்ச இந்திரியத்தை கட்டுப்படுத்த ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். அது உணவு நிலைகளை குறைத்திருக்கலாம், அல்லது உள்ள எண்ண நிலைகளை குறைத்திருக்கலாம், அல்லது பிறரோடு உரையாடுகின்ற நிலையை குறைத்திருக்கலாம், அல்லது செவியில் தேவையில்லா நிலைகளை கேட்பதை குறைத்திருக்கலாம், அல்லது பரிச நிலைகளின் மீது ஆசை கொள்கின்ற நிலைகளை எல்லாம் குறைத்திருக்கலாம். இவ்வாறு ஒவ்வொரு பஞ்ச இந்திரியமெல்லாம் எதன் மீது ஆசை கொள்கின்றதோ அதனையெல்லாம் ஒருவன் குறைத்தால் அதுவும் விரதமே என்று யாம் உரைத்து, அவ்வாறு ஒவ்வொருவனும் அவனவனுக்கு தக்க விரத நிலைகளை மேற்கொண்டு இறை நிலையோடு இணைந்து இறையோடு உறவாட வேண்டிய நிலைதான் அவனுக்கு முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டும். பின்பு இறையோடு உரையாடி அதிலிருந்து பேராற்றல்கள் எல்லாம் கிடைக்கும் தான். ஆனால் அவ்வாற்றல்களை எல்லாம் வைத்து கொண்டு மீண்டும் கலியுகத்தில் களி நிலை கொண்ட மாந்தர்களோடு உளவாடி அவர்களோடு இணைந்து மீண்டும் களி செயல்களை செய்தால் அவ்விரத நிலைக்கு பயன் இருக்காது. இதுபோன்றுதான் பல்வேறு சித்தர்களெல்லாம் ஏறினார்கள். பெரும் பெரும் சித்தர்கள், பெரும் தவ நிலை கொண்ட சித்தர்கள் எல்லாம் ஏறினார்கள். சிவனிடமே அழைத்து வரம் பெறுகின்ற சித்தர்களெல்லாம் இருந்தார்களே, அவர்களெல்லாம் இறுதியில் ஆணவ நிலையினால் அழிந்ததுதானே மிச்சம். எனவேதான் சிவசபையில் உரைக்கின்றோம், காமலோப மதமாச்சரிய அகங்கார நிலைகளையெல்லாம் விட்டுவிடுங்கள். அதனை விட்டுவிட்டால் உங்களுக்கு கிடைக்கின்ற தவ ஆற்றல் இருக்கின்றதே, அது பல யுகங்கள் செய்த ஆற்றலுக்கு நிகரான ஆற்றலாய் உங்களுக்குள் தங்கி இருக்கும். அது தங்க தங்க உங்களுக்குள் எவ்வித கர்ம வினைகளும் தங்காது ஓடிவிடும். நீங்களே அக்கர்மாதிபதியாக அமர்ந்திருக்கலாம், கர்மங்களை இயக்குவனாக என்ற நிலைதனை இன்று இக்கணம் எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம் வாலை சித்தா. இதுபோன்ற அதிசயம் எங்கு நிகழும் என்று உம் சீடர்களிடம் யாம் வினவி நிற்கின்றோம். யுகம் கடந்து விட்டது, காலங்கள் கடந்து விட்டது. கருவூரான் ஒருத்தன் இருந்தான் என்பதை நாமத்தில் தான் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர். அவன் என்ன செய்தான், ஏது செய்தான்? பெரும் நிலை கொண்ட உரைகளை எல்லாம் ஏட்டில் எழுதி உரைத்து வைத்திருக்கின்றான். அந்நிலைகளை எல்லாம் கற்றால் உயர்நிலை கொண்ட கற்பங்களையும் காணலாம், சர்வ நிலைகளையும் ஆட்டுவிக்கின்ற சிவநிலையை அடையலாம் என்ற பெரும் சித்து நிலைகளையெல்லாம் உரைத்திருக்கின்றான் கரூரான். ஆனால் அவனிடம் உங்களால் உரையாட முடியுமா?
இன்று அவன் உரையை கேட்கின்ற அளவிற்கு உயர்நிலை கொண்ட தவ ஆற்றலினால் ஆதி இறை நூலை பெற்று அந்நூலை தம் சரணாகதி கொண்ட சீடர்களுக்கெல்லாம் கொடுத்து நின்று அந்நிலையின் மூலம் எம்மை இன்று அமர வைத்து உரைக்க வைக்கின்ற இவ்வாற்றல் இச்சித்தை விட உயர் சித்து ஆடுகின்ற சித்தன் இப்பிரபஞ்சத்திலேயே இல்லை என்பதை கருவூரான் அகமகிழ்வோடு அறிவித்து இக்களி மாந்தர்களுடைய களியெண்ணம் மாறுவதற்கு உயர்நிலை ஆசிகளாக ஆதி இறை நூலில் இவ்வதிகாலை வேளைதனில் சித்தனுக்கு வாழ்த்துவதற்காக கொடுக்கப்பட்ட நூல் இன்று சித்தனை வாழ்த்தும் நிலைதனில் இப்பிரபஞ்சத்தை மாற்றுகின்ற அரும் பணிதனை செய்கின்றவாறு மாற்றி அமைத்து அதன் பரிமாணத்தை உயர்த்தி வைத்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை உம்மை வாழ்த்தியதிலும் உம்முடைய சீடர்களுக்கு உயர்நிலை எதுவென்பதை உணர்த்தியதிலும் யாம் உயர்நிலை கொண்ட ஆனந்தத்தை அடைந்து உம் அடிவணங்கி அமர்கின்றோம். எக்காலத்திலும் வருவோம். எமக்கான சீடனையும் யாம் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கின்றோம். கால நிலைகள் சரிவருகின்றவாறு ஒவ்வொரு நிலைகளும் சூழ்நிலைகளெல்லாம் சரி வருகின்ற பொழுது கருவூரான் யாமும் ஒரு சீடனை தேர்ந்தெடுத்து அமர்ந்து ஆசி உரைப்போம் என்ற நிலைதனை ஊர்ஜிதமாய் உணர்த்தி உமக்கு அதனை வரமாக வழங்கி அந்நிலையில் எந்நிலை கொண்ட சீடனை யாம் ஆட்கொள்வதற்கு அந்நிலையில் எவன் இருக்கின்றானோ அச்சீடனை விரைவாக தயார் செய்து வருகின்றோம் என்ற நிலைதனை உமக்கு உரைத்து யாம் கருவூரான் அகமகிழ்வோடு வாழ்த்தி அமர்கின்றோம். சித்தனே, நீர் வாழி என்று வா. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.